ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஆகஸ்ட் ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் நீங்கள் கடினமாக உழைத்து சம்பாதித்த பணம் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்பதற்காக அதை ஒரு வங்கியில் சேமித்து வைக்கிறீர்கள் பணம் உங்களுக்கு சொந்தமானது என்பதில் சந்தேகமில்லை ஆனால் நீங்கள் கேட்கிறீர்களே என்பதற்காக வங்கி உங்களுக்கு கொடுக்காது வங்கியிலிருந்து பணம் எடுப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன ஒரு காசோலையில் நீங்கள் கையெழுத்திட்டு வங்கி மேலாளரிடம் அதை கொடுத்தால் மட்டுமே பணத்தை எடுக்க முடியும் அதேபோல் தெய்வீக வங்கி மேலாளரான இறைவனிடம் உங்களுடைய புண்ணிய செயல்கள் பணத்தை சேமித்து வைத்துள்ளீர்கள் தியாகம் எனும் காசோலையில் பிரேம எனும் கையெழுத்திட்டு அவனிடம் அர்ப்பணம் செய்யுங்கள் அதன் பிறகே உங்கள் மீது அவனுடைய அருட்செல்வத்தை பொழிவான் இதுவே சாந்தியையும் பரிசுத்தையும் அடைவதற்கான ராஜபாட்டை இறுதியில் நிர்வாணம் எனும் மோட்ச நிலைக்கும் விட்டுச் செல்கிறது இறைவன் தியாகத்தின் திருவுருவமாகவும் பணம் உங்களுடையதாகவும் இருந்தாலும் கூட அதை பெறுவதற்கு தகுந்த வழிமுறை இருக்கிறது இங்கு பணம் என்பது ரூபாய் நோட்டுகளை குறிக்காது இது அருள் ஞானம் மற்றும் தர்மம் எனும் பணமாகும் தெய்வீக அருளுரை மே ஏழு ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு எது நடந்தாலும் இறைவன் மீதான உங்கள் பிரேமை மாறக்கூடாது பிரேமையின் மூலம் மட்டுமே நீங்கள் தியாகத்தின் பாதையை பின்பற்றி இறைவனின் அருளை பெற முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்